Jai Bhim. I would like to thank to Andrea. Rajendra ஐயா ரொம்ப நன்றி சப்போர்ட் பண்ணதுக்கு. தேவகுமார் ஐயா வந்து தங்கலான் படம் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய ரிசர்ச்சுக்காக போயிருக்கிறப்ப அவர்கிட்ட நிறைய நான் பேசியிருக்கேன். அவர் நிறைய எனக்கு இதுவாக இருந்தார். Thank you ஐயா. அண்ட் யாசஸ்வானிக்கு வந்து பெரிய நன்றி. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான வேலையாக நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா இப்போது பொதுவாகவே தலித்துகளுக்கு தலித்துகளுக்கு மேலே இல்லை நம்முடைய கல்ச்சர் மேலே வைக்கப்படுற குற்றச்சாட்டு என்னென்னா, இவங்க வந்து கல்ச்சுரல் இல்லாதவங்க, லைக் வந்து படிப்பறிவு இல்லாதவங்க, படிப்பை நாங்கள் தான் கொடுத்தோம், லைக் எல்லாமே அவங்க தான் கொடுத்தோம், அவங்க தான் கொடுத்தோம், அவங்க தான் கொடுத்தோம்னு சொல்லிட்டு, சரி நம்மக்கிட்ட என்னதான் இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. சரி நம்மக்கிட்ட என்னதான் இருந்தது, நம்மக்கிட்ட என்னதான் இருக்குது? ஸோ இந்த கேள்வியை கேட்குறது மூலமாக ஒரு பெரிய வரலாற்றினோட ஒரு நெடும் பயணத்தை நம்ம வந்து மேற்கொள்ள வேண்டியது இருக்குது. ஆக்சுவலி அந்த கேள்வி ரொம்ப சாதாரணமாக நம்மளால் கேட்டுற முடியாது. ஏன்னா அந்த கேள்வி எங்கேருந்து உருவாகுதுன்னா, தொடர்ச்சியாக நீ யார் அப்படின்றது கேள்வியை விட நீ யாருமே இல்லை இங்கே, உனக்கு ஒன்றுமே இல்லை இங்கே, உனக்குன்னு ஒரு வரலாறு இல்லை, அந்த வரலாற்றில் நீ யாரும் கிடையாது, இப்போது வந்து என்னென்னா நீ வந்து சாதியால் வந்து ஒடுக்கப்பட்டிருக்கிற, லைக் அந்த மாதிரி ஒவ்வொரு டைம்லேயும் வந்து ஒவ்வொரு அடைமொழி நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரி வரலாற்றில் நாம் யார், வரலாற்றில் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்றத வந்து நம்ம தேடி போகிறப்போ வரலாற்றில் நம்மை பற்றி யார் எழுதியிருக்காங்க, வரலாற்றில் வந்து நமக்கான இடம் என்ன இருக்குது அப்படின்றத வந்து இங்கே இருக்கிற ஸ்காலர்ஸ் யாராவது எழுதியிருக்காங்களா அப்படின்னு தேடுறப்போ வந்து ரொம்ப கம்மியான டாக்குமெண்ட்ஸ் தான் நமக்கு வந்து கிடைக்கிது. அதுவுமே ரொம்ப தேடணும். குறைந்தபட்சம் வந்து சில வெளிநாட்டு அறிஞர்கள் வந்து நம்மளை பற்றி எழுதியிருக்காங்க. அதுவும் கல்ச்சுரல் ஸ்டடீஸை பற்றி எழுதுகிறப்போ அப்போ இருந்த வழக்கு சொல்படி அப்போ என்ன மாதிரி கூப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மாதிரியான ஒரு சொல்படி வந்து நம்மளை வந்து வச்சு வந்து நிறைய டாக்குமெண்ட்ஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அது மு குறிப்பாக கல்ச்சுரல் பேஸ்டாக இருக்கும். என்ன மாதிரியான சடங்கு வந்து வழிபட்டுட்டு இருந்தாங்க இங்கே இருக்கிற எட்கர் கட்சன் சொல்லிட்டு அவர் அவர் அறிஞர், அவர் கொஞ்சம் எழுதியிருக்காரு. அப்புறம் ட்ரெமெண்டரோட ஆய்வு வந்து ரொம்ப முக்கியமானது. ட்ரெமெண்டர் வந்து ஏன் வந்து இங்கே தமிழகத்தில் பறையர்கள்கிட்ட நிலம் இல்லை, அவங்கக்கிட்ட ஏன் நிலம் இல்லாமல் போச்சு அப்படின்றத பற்றி ஒரு தெளிவான ஒரு ஆய்வு வந்து எழுதியிருப்பார். ஸோ அதை பற்றி படிக்கிறப்ப இப்போ ஆல்காட்டை அந்த ஸ்கூல் எப்படி உருவாச்சு, ஸோ அங்கே அன்னி பெசன்ட் அம்மையார் என்ன பண்ணாங்க, ஸோ இதெல்லாமே படிக்கிறப்பவே நமக்கு வந்து பயங்கரமான ஒரு ஒரு ஷாக்கிங்கான வரலாறை நம்மளால் தெரிஞ்சிக்க முடிஞ்சது. இப்போ அன்னி பெசன்ட் அம்மையாரை பற்றி நம்ம படிக்கிறப்போ வந்து அவங்க யாருன்னா வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரர், அவங்க நிறைய வந்து இதில் ஃபைட் பண்ணியிருக்காங்க அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் வந்து ட்ரெமெண்டர் வந்து அவர் ஒன்று வைக்கிறாரு, பயங்கரமாக இருந்தது அதை படிக்கிறப்போ. அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து குறிப்பாக பறையர்கள் குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு படிக்கிறப்ப வந்து அவங்கள தடுத்த ஒரு ரெக்கார்டை வந்து அவர் வந்து கொடுக்குறாரு. இவங்க உள்ளே வந்து படிக்கிறது மூலமாக மற்ற குழந்தைகளும் வந்து ஒழுங்கினமாக ஆகிறதுக்கான ஒரு ஒரு காரணம் உருவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அவங்கள ஸ்கூலில் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து தடுத்ததா ஒரு ஒரு ரெக்கார்டை வந்து அவர் தராரு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு இதை படிக்கிறப்போ. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆச்சரியங்கள் வரலாற்றில் நெடுக இருக்குது. ஆனால் வரலாற்றில் வந்து நமக்கான பதிவுகள் இருக்கா, நம்மை பற்றின எழுத்துக்கள் இருக்கா அப்படின்னு தேடுறப்ப வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான் இருக்குது. அப்போது பாபா சாஹேப் ambedkar வந்து சொல்கிறபடி தான் வரலாற்றை நம்ம வந்து எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கணும், வரலாற்றில் உண்மையை புரிந்து கொள்வதற்கு அந்த சமூகத்துடைய மனசாட்சியோட நம்ம வந்து நெருங்கின ஆட்களாக இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஒரு சமூகத்துடைய மனசாட்சியை, ஒரு சமூகத்துடைய உணர்வை, அவங்களுடைய எழுச்சியை, அவங்களுடைய தேவையை புரிந்து கொள்ளக்கூடிய ஆட்களாக நம்ம மாறுறப்ப தான் வரலாற்றில் வந்து விடப்பட்ட எழுத்துக்களையும் இல்லை மறைக்கப்பட்டதையும் நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியும். அதை வந்து ஒரு ஆய்வு ரீதியாக வந்து பார்க்க முடியும் அப்படின்றது வந்து அவருடைய ஐடியாவாக இருந்தது. அப்படி பார்க்குறப்போ வரலாற்றில் நெடுக பதியப்படாமல் விட்ட அந்த வரலாறை வந்து நம்ம வந்து ஒரு டைமில் வந்து என்ன சொல்கிறது, அதை புரிஞ்சிக்கிறப்ப, அதை உணர்ந்துக்கிறப்ப வந்து ஒரு பெரும் எழுச்சியை நம்மளால் வந்து புரிந்து கொள்ள முடிய ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து மூவ் ஆகிறத வந்து என்னுடைய பர்சனல் லைஃப்பில் நான் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணியிருக்கேன். லைக் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய லைஃப்பில் நம்ம ஆரம்பிக்கிறப்போ நமக்கு என்ன இருக்குன்னா, நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம், நம்மளோட லைஃப் என்ன, எதுக்காக வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு சிக்கலுடையதாக இருக்குது அப்படின்ற இடத்துல இருந்து தான் ஃபர்ஸ்ட் வந்து நம்முடைய பிரச்சனையே ஆரம்பிக்குது. அங்கே தான் நம்ம கேள்வியே கேட்க ஆரம்பிக்கிறோம். நமக்கு ஏன் வந்து ஒரு பொது தளங்களில் வந்து சம உரிமை இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியிலிருந்து தான் ஆரம்பிக்குது. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்ம ஒரு ஒவ்வொரு ஸ்டேஜ் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வந்து நம்ம வந்து அதை பற்றி தேடி படிக்க வந்து போக போக இதை பற்றி ஆய்வு செய்தவர்கள் வந்து ஒரு கவுண்டர் கல்ச்சராக ஏற்கனவே வந்து ஒரு ஒரு கல்ச்சர் இருக்குது. என்னென்னா வந்து தலித்துகள் யார், என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுடைய கல்ச்சர் என்ன, அவங்க எல்லாம் யாராக இருந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எழுதிருக்கிறது வந்து பார்க்குறோம். அப்படி எழுதுனதில் விடுபட்டு போனவர்கள் நிறைய இருக்குது. இப்போ காந்தியை பற்றி ஒரு படம் எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அதில் ambedkarோட ரோல் என்னென்னா ஒரு ஒரு சீனாக தான் இருக்கும் அதில். பட் ஆனால் வந்து ambedkar பற்றி நம்ம வந்து பாபாசாஹேப் பற்றி நம்ம ஒரு படம் எடுத்தோம்னு வச்சுங்களேன், ambedkarக்கும் காந்திக்கும் நடந்த ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு டிஸ்கஷனே நம்மளால் வைக்க முடியும். ஏன்னா வரலாற்றில் மிக முக்கியமான டிஸ்கஷன் இந்தியாவில் நடந்தது. ஆனால் காந்தி படத்தில் வந்து இவர் அவருடைய திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா ambedkarக்கு வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய சொல்லலாம். பெரியார் திரைப்படங்களில் கூட வந்து ரெட்டமலை சீனிவாசனுக்கான ஒரு சீனாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நான் வரலாற்றில் அப்போ நம்ம யார் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறப்போ ஏதோ வந்து ஒரு சைடில் அப்படி ஓரத்தில் ஒரு குரலாக ஒரு செய்தியாக அப்படின்ற ஒரு பதிப்பற்ற இடத்துல அப்போ அந்த குரல் ஒரு சைடில் இருக்கிற ஒரு குரலோ இல்லை வந்து ஒதுங்கி நிற்கிற ஒருத்தருடைய ஒரு உருவமோ, அந்த உருவத்தை பற்றி நம்ம வந்து யோசிக்கிறப்போ, கேள்வி கேட்குறப்போ, அந்த உருவம் வந்து ஒட்டுமொத்த திரையையும் வந்து நிரப்பிக்கொள்கிற, ஒட்டுமொத்த திரையிலையும் வந்து ஃபோ அதாவது ஃப்ரண்ட்ல நிற்கிற ஒரு பெரிய உருவமாக மாறுறதை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். அந்த தேடலை, அந்த வேலையை தான் நம்ம வந்து செய்ய வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு இருக்கிறதா நான் வந்து பார்க்குறேன். இதை கூட நான் ஏன் நான் சொல்கிறேன்னா, டாக்குமெண்டேஷன் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஒரு டாக்குமெண்ட்டை படிக்கிறப்போ நமக்கு எந்த அளவுக்கு வந்து அது கூட வந்து நம்ம ரொம்ப கனெக்ட் ஆகுறோம். ஒரு டாக்குமெண்ட் இந்த வரலாற்றில் இப்படி இந்த மாதிரியான வேலைகளை நாங்கள் வந்து செஞ்சுருக்கிறோம் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறது மூலமாக, படிக்கிறது மூலமாக ஒரு பெரிய ஒரு உணர்வு எழுச்சியையும் ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதலையும் நம்மளால் வந்து பெறக்கூடிய தருணங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா வரலாற்றில் நமக்கு ஒன்றுமே இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராக்டிஸை தொடர்ந்து நமக்குள்ளே வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து கேட்டு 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 என்னன்னா ஒரு மனதளவில் ஒரு செல்ஃப் கான் ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாத ஒரு சமூகமாக இதை வந்து மாற்றி வச்சிருக்கிறத வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அப்போ பேசிக்காக அந்த செல்ஃப் கான்ஃபி கான்ஃபிடென்ட்டை கிரியேட் பண்ணுறதுக்கு ஏற்கனவே இருக்கிற ஒரு மனத்தடையை வந்து உடைப்பதற்கு வந்து நமக்கு வந்து வரலாற்று ரீதியான சில சான்றுகளும் சில ஆய்வுகளும் வந்து நமக்கு தேவைப்படுது. என்னதான் வந்து மைண்டில் மைண்ட் லெவலில் வந்து நீ யாருக்கும் வந்து கீழே இல்லை, நீ வந்து பயங்கர ஈக்குவலான ஒரு ஆள் தான், நீ வந்து ஃபைட் பண்ணு, சண்டை போடு அப்படின்னு நமக்கு சொன்னாலுமே கூட வரலாற்றில் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம் அப்படின்றத வந்து நமக்கு வந்து தெரிந்து கொள்வதன் மூலமாக ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து இந்த சமூகத்துக்கு இங்கே இருக்கிற என்ன சொல்றது, இந்த சமமின்மைக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வரலாற்றினூடாக பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு அது கேட்குறப்போ அதை புரிந்து கொள்வதன் மூலம் நம்ம இன்னும் வந்து ஈஸியாக வந்து ரொம்ப பயங்கர ஸ்டாண்ட் ஒரு ஸ்டாண்ட் அவுட்டாக நம்மளால் நிற்க முடியுதை நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் தொடர்ந்து இந்த டாக்குமெண்ட்டுகளை வந்து படிக்கிறது, தேடுறது, இதை காட்சிப்படுத்துறது, இதை உருவாக்குறது அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து நான் யோசிச்சுட்டே இருந்திருக்கிறேன். குறிப்பாக நீலம் வந்து அதுக்காக தான் ஆரம்பித்ததே கூட. நீலமுடைய ஷார்ட் ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், டாக்குமெண்ட்ரிஸ், இப்போ இது எல்லாமே வந்து இங்கே சொல்லப்படாத கதைகளை இல்லை வரலாற்றில் வந்து எழுதப்படாத தகவல்களையும் அது எல்லாத்தையுமே வந்து மீள் உருவாக்கம் செய்யணும். அதுதான் வந்து நீலம் பதிப்பகத்துடைய முக்கியமான வேலையும் கூட, அதுதான் வந்து நீலம் ப்ரொடக்ஷனுடைய படங்களுடைய வேலையும் கூட. ஸோ இதை தான் வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இது ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியம்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. அயோத்திதாசர் அவர்கள் அவருக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பை தன்னுடைய எழுத்தின் மூலமாக ஒரு அச்சா மாற்றி அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாரு. அதோட வாண்டிங் என்ன அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கணும் நான் ரொம்ப. இப்போ அயோத்திதாசர் ஏன் வந்து ஒரு பதிப்பகத்தை ஆரம்பிக்கணும், ஏன் அவர் வந்து எழுதணும், ஏன் பதிப்பகத்தை ஆரம்பிக்கணும், ஏன் வந்து அதை அச்சா மாற்றணும், ஏன் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இல்லை எதால் இதில் எங்கேயாவது வந்து கமர்ஷியல் எண்ணங்கள் இருக்கா அப்படின்னு யோசிக்கணும். இப்போ அப்போவே கூட இந்தியாவில் பல அச்சு அச்சுக்கள் வந்து இருந்திருக்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அவங்க என்ன பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க, அந்த பிரிண்டோட வேல்யூ என்ன, அவங்க எவ்வளோ விற்றுருப்பாங்க. ஸோ அதில் ஒரு கமர்ஷியல் நோக்கம் இருக்கும். இதை விற்றா இது நம்ம வந்து உருவாக்குறது மூலமாக அவங்களால என்ன பண்ணோம்னா ரெண்டு விஷயங்கள் இருந்தது அன்னைக்கு வந்து என்னன்னா, புராண புராணத்தை வந்து பயங்கரமாக பிரிண்ட் பண்ணாங்க. இன்னொன்று வந்து இந்திய சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் இருந்த அதற்கு தேவை உதவுற மாதிரியான சில விஷயங்கள் வந்து பிரிண்ட் பண்ணாங்க. இன்னொன்று வந்து வரலாற்றை வந்து திரும்ப அந்த மாதிரி ரிசர்ச் மெட்டீரியல்லாம் நிறைய வந்து பிரிண்ட் பண்ணாங்க. குறிப்பாக பிரிட்டிஷார் நிறைய அப்போ வந்து ரிசர்ச் பண்ணாங்க, அதை வந்து பிரிண்ட் பண்ணாங்க. ஆனால் இந்த பிரிண்டிங்லேருந்து ஏன் வந்து அயோத்திதாசர் ஆரம்பித்த இந்த சித்தார்த்தா பிரிண்ட் வந்து ஏன் இவ்வளோ முக்கியமானது அப்படின்னா, அப்போ ஏன் முக்கியமானதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து அயோத்திதாசர் ஏன் என்ன பிரிண்ட் பண்ணாரு அதெல்லாம் நீங்கள் போய் படிக்குங்களேன். அதில் வந்து சின்ன சின்ன தகவல்கள் இருக்குது, எக்கச்சக்கமான அந்த டைமில் நடந்த பிரச்சனைகள்ல இருந்து என்ன நமக்கு தேவை, நம்ம எப்படி மூவ் ஆகணும், என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு வந்து வேணும் அப்படின்றதெல்லாம் வந்து அவருடைய கனவை நம்ம வந்து யோசிக்கிறப்ப அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அவர் கனவை நம்ம யோசிக்கிறப்போ வந்து பயங்கரமாக இருக்குது. உண்மையிலேயே வந்து அந்த டைமில் அயோத்திதாசர் பண்டிதர் அவர்கள் தன்னுடைய மக்களுக்காக தன்னுடைய சமூகம் வந்து இப்படி வந்து பின்தங்கிய நிலையில் இருக்குது, இந்த சமூகத்தை வந்து இந்த சமூகத்துக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்குது, அந்த கல்ச்சர் வந்து ஒரு ஆன்டி காஸ்ட் கல்ச்சர், அந்த குறிப்பாக இங்கே இருக்கிற ஒரு சமமின்மைக்கு எதிராக மிக தீவிரமாக நாங்கள் போராடியவர்கள், அதற்கு வந்து ஒரு வரலாற்றை வந்து என்ன சொல்கிறது பயங்கரமாக ஒரு டாக்குமெண்டேஷன் வந்து கிரியேட் பண்ணுறாரு. ரொம்ப வந்து ஆதாரபூர்வமாக சில வேலைகளை வந்து செய்கிறாரு. அந்த வேலை வந்து எந்த வகையிலும் வந்து கமர்ஷியல் நோக்கத்தோடு இல்லாமல் முழுக்க முழுக்க வந்து மக்களை விழிப்புணர்வு செய்ய வைக்கணும். அந்த விழிப்புணர்வு அடைவதன் மூலமாக அவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்ளணும். அவர்கள் வந்து பௌத்தத்தும் பௌத்தமும் அவர்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன இருக்கு, வரலாற்று ரீதியாக அந்த மக்கள் யார், அவர்கள் உண்மையிலேயே வந்து வரலாற்று முழுவதுமாக வந்து ஒடுக்கப்பட்டவர்களாக இல்லை வந்து கீழ்சாதியாக இருந்தார்களா, இல்லை அந்த வரலாற்றில் அந்த மக்களுக்கான வேலை என்னவா இருக்கு, அந்த பங்கு என்னன்றதை வந்து அவருடைய அச்சில் வந்து அவ்வளோ டீட்டெயில்டாக வந்து ஒர்க் பண்றாரு. லைக் சமீபமாக நான் வந்து அயோத்திதாசரையும் பாபாசாஹேப் அம்பேத்கரையும் வந்து திரும்பி வாசிக்கிறது மூலமா அயோத்திதாசர் என்ன உருவாக்குறாரோ அதுதான் ambedkar பாபாசாஹேப் ambedkar வந்து உருவாக்கியிருக்காரு. ஆனா ஏதோ ஒரு வகையில அயோத்திதாசருக்கும் அம்பேத்கருக்கும் ஒரு இணைப்பு இல்லாம போயிடுச்சு. ஒருவேளை ஒரு இணைப்பு இருந்திருந்தா இன்னும் பாபாசாஹேப் ambedkar வந்து இன்னும் ரொம்ப ஆணித்தரமா ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து அவர் வந்து அயோத்திதாசரிலிருந்து சில கருத்துக்களை எடுத்து வந்து தன்னுடைய ஆய்வுக்கு வந்து பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. தீண்டப்படாதவர்கள் யார் அப்படின்றத ஏன் தீண்டப்படாதவர்கள் ஆனார்கள், அந்த புத்தகத்தை வாசிக்கிறப்போ அயோத்திதாசர் அவர்கள் பாபாசாஹேப் ambedkar வந்து திராவிட பாஷைன்னு சொல்லிட்டு ஒன்று வந்து சொல்றாரு. அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இதே தான் அயோத்திதாசர் பண்டிதரும் சொல்றாரு, திராவிட பாஷைன்னு சொல்றாரு. தமிழ் மொழி அப்படின்றது வந்து திராவிட பாஷை, திராவிட பாஷை தான் தமிழ் மொழி, திராவிடம் அப்படின்றதும் தமிழும் வேறு வேறு வார்த்தையெல்லாம் ரெண்டுமே ஒரு வார்த்தையிலிருந்து இன்னொன்று வந்து உருவாயிருக்குன்னு சொல்லிட்டு அயோத்திதாசர் அவர்கள் சொல்றாரு. அதையே வந்து பாபாசாஹேப் அம்பேத்கரும் வந்து எழுதுறாரு. இது பாபாசாஹேப் அம்பேத்கருடைய அவருடைய ஆய்வுல கண்டுபிடிச்சதா அவர் எழுதுறாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து அயோத்திதாசர் பண்டிதர் வந்து இதை வந்து டிக்ளேர் பண்ணிடுறாரு. இங்க எங்கன்னா வந்து இதில் இந்திரதேச சரித்திரத்தில் வந்து சொல்லியிருப்பார், பாரசீகர்கள் இங்கே வரப்போ வந்து இங்கே இந்த இந்திய தென்னிந்தியா முழுக்க வந்து திராவிட பாஷை பேசுகிற மொழியாக இருந்தது. திராவிட பாஷைன்னா நீங்கள் வேற எதுவும் நினச்சிடக்கூடாது, தமிழ் மொழியை தான் திராவிட பாஷை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றதா அதுலையுமே சொல்லியிருப்பார். அண்ட் வந்து பாபா சாஹேப் ambedkar சொல்றாரு, திராவிட மொழி பாஷை அண்ட் வந்து அது வந்து இப்போ இந்தியா முழுக்க வந்து ஒரே மொழி தான் பேசியிருந்தாங்க அந்த டைம்ல, திராவிட மொழி பாஷை அப்படின்னு சொல்றாரு. திராவிட மொழி பாஷை ஏன் வந்து திராவிடன்ற சொல் அப்படியே நின்றுச்சுன்னா, தமிழர்கள் தங்களுடைய மொழி மேல் இருக்கிற மிகப்பெரிய ஒரு பற்று, இந்த தென்னிந்தியர்கள் வந்து மொழி மேல் இருக்கிற மிகப்பெரிய பற்று தான். அந்த வார்த்தையை விடாம வந்து அப்படியே பிடிச்சதுனால கடைசி வரைக்கும் வந்து திராவிடம் நின்றுச்சு. ஆனா இங்க இருக்கிற நாகர்கள் வந்து சான்ஸ்கிரிட் பாஷையில வந்து கலந்து சான்ஸ்கிரிட் மயம் ஆனதுனால நாகர்கள்ன்ற சொல்லே வந்து அங்க வந்து மறைஞ்சிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து அயோத்திதாசர் இவர் பாபா சாஹேப் ambedkar வந்து சொல்லியிருப்பார். ஸோ நான் ஏன் இதை சொல்றேன்னா, ஸோ இந்த வரலாறை அவர்கள் உருவாக்குவதற்கு ஒரு ஆய்வு இங்கே வந்து தேவைப்பட்டிருக்கு. இந்த ஆய்வு அதுக்கு முன்னாடி இருந்ததான்னா இல்லை. ஆனால் இந்த ஆய்வை வந்து அம்பேத்கருக்கே கொஞ்சம் தான் கிடைச்சிருக்கும். ஆனால் அயோத்திதாசருக்கு எங்கே கிடைச்சதுன்னு எனக்கு உண்மையிலேயே தெரியல. அவர் எங்கேருந்து இதெல்லாம் எடுத்தாரு? அவரு நீங்க பாருங்களேன், இது ஒரு கற்பனைன்னு சொல்லி ஒதுக்கிட முடியாது. ஆனால் வரலாற்று ரீதியான நிறைய விழுமியங்களும் அதில் இருக்கு. இப்போ அதில் வந்து நீங்கள் ஒவ்வொரு புத்தகமும் எடுத்துக்கோங்களேன், பயங்கரமாக ரேடிக்கலாக இருக்கு. அந்த புக்கெல்லாம் போயிட்டு நம்ம படித்தாலே வேற லெவலில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம நம்பிட்டு இருக்கிற நிறைய சடங்குகளுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பௌத்த தொடர்பை வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. நம்மளுடைய கடவுள்களுக்கு பின்னாடி இருக்கிற பௌத்த தொடர்பை பற்றி வந்து அயோத்திதாசர் பண்டிதர் சொல்லியிருக்காரு. அப்போ அயோத்திதாசர் பண்டிதர் உண்மையிலேயே வந்து கற்பனையானவர் தான், பயங்கர கற்பனையானவர், பயங்கரமா எல்லாரையும் கலாய்க்கிற ஒரு மொழி கொண்ட ஒரு ஆளுமை உள்ளவர் தான். ஆனால் அந்த கற்பனைக்குள்ள இந்த சமூகத்துடைய தேவை அவருக்கு இருக்கு. அந்த தேவையை ஒட்டி வரலாற்றில் நிகழ்ந்திருக்கிறத அவர் வந்து ஒரு கவுண்டர் கல்ச்சராக மாத்துறப்போ அதை வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு மொழியில வந்து கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து நகர்றாரு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வேலையை வந்து அயோத்திதாசர் பண்டிதர் வந்து செஞ்சிருக்காரு. ஸோ அவருக்கு முன்னாடி யார் செஞ்சிருக்கு? இப்போ ஜான் ரத்னம் என்ன வேலை செஞ்சாரு? ஸோ ஜான் ரத்னத்துக்கு முன்னாடி யார் இருந்தது? அப்போ யாரெல்லாம் இருந்திருப்பாங்க? இப்போ வள்ளுவர் ஒரு டெக்ஸ்ட்டை உருவாக்கியிருக்காரு. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் யார், எதுக்காக என்ன பேசியிருக்காங்க? ஸோ இதெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணுறது? இதை வந்து இதோட கலெக்டிவ் ஃபார்மாக அயோத்திதாசர் பண்டிதரை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு அயோத்திதாசர் அயோத்திதாசர் பண்டிதர் வந்து மிக முக்கியமான வேலையை வந்து செஞ்சிருக்காரு. அந்த வேலையோட தொடர்ச்சியாக அவருக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணது வந்து உண்மையிலேயே கோலார் தங்கவயல் தான். ஏன் அங்கே போயிட்டு அவர் செட்டில் ஆனாருன்றதுக்குமே ஒரு சில காரணங்கள் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அதிக அளவில் அதிக அளவில் வந்து தலித்துகள் வந்து போயிட்டு செட்டில் ஆன ஒரு பகுதி அப்படின்றதுனால அவருக்கு வந்து அங்கே வேலை செய்கிறதுல ஒரு பெரிய ஆர்வம் வந்திருக்கு. ஸோ இவருக்கு இவ்வளோ மக்கள் இருக்கிறதுனால அவர்கள் வந்து நம்ம முழுக்க பௌத்தத்தை நோக்கி நகர்த்தலாம்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் அவருக்கு இருந்திருக்கு. இந்த மக்களை வந்து நம்ம வந்து ஏன்னா அவர்களுக்கு வந்து ஜாதி பிரச்சனையிலேருந்து அவங்க விலகி இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து தொழிலில் ஈடுபட்டிருக்காங்க, அவங்க வந்து இப்போ சம்பாதிக்கிறாங்க, அவங்கக்கிட்ட வந்து பொருளாதாரமான ஒரு மாற்றம் இருக்குது. அந்த பொருளாதார மாற்றத்தோட கல்ச்சுரலாக அவங்கள வந்து ஈஸியாக நம்மளால் மாற்ற முடியும், அவங்கள வந்து எஜுகேட் பண்ண முடியும் அப்படின்னு அவர் நம்பியிருக்காரு, மூசா நம்பியிருக்காரு. அதனால் அங்கே போயிட்டு தங்கியிருக்காரு. அந்த ப்ரெஸ்ஸை ப்ரெஸ்ஸை வந்து அவங்க வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் முழுக்க மக்களுடைய பிரச்சனைகள், குறிப்பாக அவருடைய கருத்துக்கள், பௌத்தம் சம்மந்தமான விஷயங்களை வந்து நிறைய வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் அவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குதா இல்லையான்னு தெரில. ஆனால் ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து அதை வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து முக்கியமாக ஐயா ராஜேந்திரன் ஐயா கிட்ட வந்து நிறைய இருந்திருக்கு. ஸோ அதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு வெளியே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாசஸ்வனி என்கிட்ட சொல்கிறப்போ டெஃபினட்டாக இதை பண்ணணும், நான் இதை பண்ணணும்னு நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருக்கேன். இந்த மாதிரியான ஏன்னா நிறைய பேர்கிட்ட இருக்கும், நம்ம வீட்டிலேயே கூட இருக்கும், லைக் வந்து இல்லை கேட்டது இருக்கும், கேள்விப்பட்டது இருக்கும். அது எல்லாத்துக்கும் வந்து வரலாற்று ரீதியான தடயங்கள் இருக்குதா நம்ம வந்து தேட வேண்டியது இருக்குது. அப்படி தேடி நம்ம அது கூட கனெக்ட் பண்ண முடிஞ்சால் அது ஒரு கதையாவோ இல்லை ஒரு கவிதையாவோ இல்லை ஒரு டாக்குமெண்ட்டாவோ எழுத வேண்டிய தேவை நமக்கு வந்து இருக்குது. ஏன்னா நியூயார்க் நான் போயிருக்கிறப்போ, இது வாஷிங்டன் டிசின்னு நினைக்கிறேன், அங்கே போகிறப்ப வந்து நான் ஒரு மியூசியம் உள்ளே போனேன். கிட்டத்தட்ட வந்து அந்த மியூசியம் வந்து என்னை வந்து பயங்கர எமோஷ்னலாக மாற்றிச்சு. கருப்பர்கள் எப்போ உள்ளே வந்தாங்க, என்னெல்லாம் செஞ்சாங்க, அவங்க என்னெல்லாம் பண்ணிட்டுருக்காங்க. அங்கே முதல் கருப்பர் யூஸ் பண்ண ஒரு கார் வச்சுருப்பாங்க, அங்கே ஒரு பிங்க் கலர் காரு, பயங்கரமாக இருந்தது. இப்போ நம்ம கார் வாங்கினாலே இங்கே ஒரு பிரச்சனையாக இருக்குது இல்லை, அங்கே ஒரு கார் வாங்கி அவன் பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கான், அவன் வந்து வாங்கி வச்சிருக்கான், ஒரு கார் இருக்குது. அப்புறம் அவன் யூஸ் பண்ண அவனுடைய ட்ரெஸ் இருக்குது. அந்த மாதிரி இப்போ மைக்கேல் ஜாக்சனா அவருடைய ட்ரெஸ் இருக்குது. லைக் வந்து பயங்கரமாக இருந்தது. அப்புறம் அந்த மக்கள் வந்து எப்படி வேலை செஞ்சாங்க, அவங்க எப்படி வந்து இதை கல்டிவேட் பண்ணாங்க, அவங்களுடைய ஜென்ரேஷன் எப்படி வந்து இங்கே அமெரிக்காவில் வந்து எப்படி வந்து எல்லாம் வேலை செஞ்சாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை என்ன பண்ணுறான்னா சில டாக்குமெண்ட்டாக இருக்குது, சில விஷயங்களை வந்து அவன் என்ன பண்ணுறான்னா ஸ்கல்ப்சராக பண்ணி வச்சிருக்கிறான், சில இதை மினியேச்சராக உருவாக்கி வச்சிருக்கிறான். ஏன் அதை ஏன் பண்ணணும், எதுக்காக வந்து இப்படி ஒரு மியூசியமை கிரியேட் பண்ணணும்? அப்போ வந்து அதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து வரலாற்று ரீதியாக கருப்பர்கள் வந்து நிறத்தின் அடிப்படையில் ஒடுக்க ஒடுக்குதல் ஆளாகி இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஒடுக்குதலில் மீறி வரலாற்று ரீதியாக மிகப்பெரிய வேலையை அவங்க செஞ்சுருக்கிறாங்க. அந்த வேலையை அவர்கள் பார்ப்பதன் மூலமாக இன்னும் அந்த கருப்பர்கள் வந்து தொடர்ந்து கருப்பர்கள் மட்டும் இல்லாமல் மற்றவர்களும் பார்ப்பதன் மூலமாக அவர்களுக்கு வந்து இந்த அமெரிக்காவை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம், புரியுதா? இந்த அமெரிக்காவை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம், எங்களோட உழைப்பின் மூலமாக இங்கே இந்த நிலம் வந்து கல்டிவேட் பண்ணப்பட்டிருக்கு, என்னுடைய மூதாதையர் இந்த நிலத்திற்காக இறந்திருக்கிறார்கள், நாங்கள் இவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கிறோம், நாங்கள் தான் ஜாஸை உருவாக்கணும், நாங்கள் தான் ரேப் உருவாக்கணும், நான் இந்த கல்ச்சரை நாங்கள் தான் உருவாக்கணும். அப்போது நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம், நான் எங்களுடையது இது, நாங்கள் வெறும் வெறுமனே வந்து நிற வேற்றுமையினால் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் மட்டும் கிடையாது, நாங்கள் உருவாக்கியது நிறையன்றார். அப்போ ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் அவன் கொடுக்குறான். இப்போ நெகட்டிவாகவே நம்ம யோசிக்கிறோம்ல, நமக்குள்ள நெகட்டிவ் தன்மை இருக்குது இல்லை, இந்த நெகட்டிவ் தன்மை இந்த சமூகம் நமக்கு உருவாக்கி இருக்கிறது. எப்படின்னா ரொம்ப இயல்பாகவே ஒரு ஊரில் ஒரு ஒரு சமூகத்தை வந்து தனியாக பிரித்து வச்சு நீங்கள் எங்களுக்கு வந்து அஹ், கீழானவர்கள் அப்படின்னு சொல்றது மூலமாக நிலமே இங்க வந்து வேறுபட்டிருக்கு. அப்ப நிலத்துல வேறுபட்டு இருக்கிற நாம நமக்குள்ள வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு. அந்த தாழ்வு மனப்பான்மை உடைக்கிறதுக்கு இங்க பழைய நிறைய ப பல அறிஞர்கள் வந்து வேலை செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இப்போ இதே தன்மை இப்ப இந்த வேலை செஞ்சிருக்கிறாங்கன்றது எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்? ஒருத்தர் ஒருத்தருக்கு தெரியும், படிக்கிறவங்களுக்கு சில பேருக்கு தெரியும். ஆனா அங்க என்ன பண்றாங்கன்னா கல்ச்சரலா ஒவ்வொரு குடும்ப குடும்பமா போயிட்டு பாக்குறாங்க. தன்னுடைய குழந்தைகளை அப்படியே ஃபேமிலியா ஒரு அவுட்டிங் மாதிரி இருக்கு, ஒரு டூர் மாதிரி இருக்காது. அது வந்து என்னன்னா ஒரு என்ன சொல்றது, தெரிந்து கொள்வதற்கான ஒரு எஜுகேஷனலான ஒரு ட்ரிப் மாதிரி இல்லை. ஆக்சுவலி அது வந்து ஒரு டூர் மாதிரி ஜாலியாக வராங்க, உள்ள போறாங்க, பாக்குறாங்க, அவங்க கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. சின்ன குழந்தை கனெக்ட் பண்ணிக்குது, பெரியவங்க கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. இதுதான் நான் தான், இதுதான் நம்ம தாத்தா இப்படிதான் இருந்தாரு. ஸோ அவங்க வந்து கனெக்ட் பண்ணிக்கிறது மூலமாக இந்த அமெரிக்காவை உருவாக்கியவர்கள் நாங்கள் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு மன உறுதியையும் ஒரு எழுச்சியையும் அவங்களுக்கு கிடைப்பதன் மூலமாக, அந்த டாக்குமெண்ட் வந்து உருவாக்குவதன் மூலமாக அவர்கள் என்ன பண்றாங்கன்னா வந்து இன்னும் வந்து ரொம்ப ஃப்ரீடமாக யோசிக்கிற ஒரு இடத்துக்கு வந்து அவங்க வந்து நகர்றாங்க. ஸோ இது வந்து என்னன்னா சைக்காலஜிக்கலாக நமக்குள்ள இருக்கிற மனத்தடையை உடைக்கிற ஒரு இடம். இது வந்து அஹ், ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆய்வா இல்லை வரலாறா நிறைய விஷயங்களை வந்து உருவாக்குது. அதன் அ- அதே போல தான் சைக்காலஜிக்கலாக நமக்குள்ள இருக்கிற மனத்தடையை உடைப்பதற்குமான வேலையும் நம்ம செய்ய வேண்டிய தேவை இருக்கு. இப்போ இது நீங்கள் வந்து எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு ஆய்வு மாணவர்களாக தான் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இது எல்லாருமே பார்க்குறப்போ இந்த டெக்ஸ்ட்டை குறிப்பாக அந்த டிசைனு, அப்புறம் இது ஏன் உருவாக்கியிருக்கிறாங்க, இதோட தேவை என்ன, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, இதெல்லாம் புரிஞ்சுக்கிறப்போ நமக்கு வந்து அஹ், இ- இ- இன்னைக்கு இவ்வளோ பேர் போராடிட்டு இருக்கோம். ஆனால் எப்பத்துலேருந்தே இவ்வளோ பேர் போராடிட்டு தான் இருக்காங்க. இந்த கதையை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இப்படி ஒரு கதை இருக்குது, இந்த கதை கிடையாது, இதை எரேஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ இந்த ட்ரை வந்து அஹ், கிட்டத்தட்ட வந்து இவ்வளவு ஜென்ரேஷனாக தொடர்ந்துட்டே இருக்குது. இந்த ஃபைட் வந்து ரொம்ப சாதாரணமானது கிடையாது. இந்த எதிர்ப்பு குரல் என்பது இவ்வளோ சாதாரணமானது கிடையாது. பல ஜென்ரேஷன்லாக இந்த எதிர்ப்பு குரல் இருந்து வந்துட்டே இருக்கு. அப்போ இந்த எதிர்ப்பு குரலுடைய அடர்த்தியை, இந்த எதிர்- எதிர்ப்பு குரல் குரலுடைய தேவையை நம்ம வந்து மக்கள்கிட்ட கடத்தணும் அப்படின்றது தான் வந்து இந்த மாதிரியான கண்காட்சிகளுடைய நோக்கமாக நான் வந்து பார்க்குறேன். ஸோ இதில் நம்ம எல்லாரும் பங்கு பெறக்கூடிய ஆட்களாக மாறணும். இது வந்து வெறும் ஒரு ஆஷஸ் யாஷஸ்வானி மட்டும் இதை வந்து பண்ணிட்டு போகிறது கிடையாது. நம்ம எல்லாருமே இது வந்து உருவாக்க முடியும். ஒரு திரைப்படத்தில் ஒரு கதையை ஏற்கனவே வர கதையிலிருந்து மாறுபட்டு ஒரு கதை சொல்கிறப்போ எந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து ஒரு டிஸ்கஷன் நடக்குது, எவ்வளவு அதிர்வுகள் கிரியேட் ஆகுது, எவ்வளோ பேர் வந்து பதறாங்க, எவ்வளோ பேர் வந்து இது இல்லை கதை அப்படி இது கிடையாது, இது கிடையாது ஹிஸ்ட்ரின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது ஒரு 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 பொது ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் நம்ம ஒன்று உருவாக்கணும்னு நினைக்கிறப்போ அந்த உருவாக்கத்தின் பொருட்டு நிகழ்கிற உரையாடல்களுடைய அடர்த்தி, அதோட டிஸ்கஷன் பயங்கரமாக எவால்வ் ஆகிறப்போ நமக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்போ இங்கே இருக்கிறவர்கள் வந்து உங்களுடைய ஆய்வுகளின் அடிப்படையில், உங்களுடைய எழுத்தின் அடிப்படையில், உங்களுடைய கவிதை, கட்டுரை என்ன ஃபார்ம் இருக்கோ, இல்லை வந்து ஃபிலிம் என்ன ஃபார்ம் இருக்கோ, அந்த ஃபார்மில் நீ என்ன உருவாக்க போகிற, நீ என்ன சொல்ல வரப்போகிற, நீ எப்படி ஆடியன்ஸை வந்து கனெக்ட் பண்ண போகிற, அவங்களுக்கு என்ன நீ கொடுக்க போகிற அப்படின்ற கேள்வி வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன். அப்படின்ற கேள்வியை இந்த மாதிரியான கண்காட்சிகள் உருவாக்குச்சுன்னா அதுதான் இந்த கண்காட்சியோட மிக முக்கியமான வெற்றியாக நான் வந்து பார்க்குறேன். அண்ட் வந்து டாக்குமெண்டேஷன் டெஃபினட்டாக நம்ம வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நமக்கு வந்து திருப்பி திருப்பி வந்து நம்ம போயிட்டு இன்னொரு இடத்துலேருந்து வரலாற்றை புரிந்து கொள்கிற இடத்துலையே நம்ம வந்து இருக்கிறோம். நான் வந்து நிறைய படி படிக்கிறப்போ நமக்கு என்ன தோணுன்னா, அதில் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு கேரக்டரை பற்றி பேசிட்டு டக்குன்னு அப்படியே போயிடுவாங்க. எனக்கு அந்த கேரக்டர் மட்டும் தான் மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். ஓகே, அந்த கேரக்டர் யாராக இருப்பான், அவன் எப்படி, அவனை அவன் அவனை அந்த கேரக்டரை வந்து பயன்படுத்தின சொல் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மற்ற கேரக்டர்லாம் வந்து வேறு மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. டக்குன்னு வந்து ஒன்றும் இல்லை, அப்படியே எழுதிட்டே போயிடுறப்போ அவங்க எட்டியான் வெட்டியான் வந்து பிணமறைத்தான் அப்படின்னு முடிச்சிருவாங்க. அவன் வெட்டியான்றவன் யார், அவனுக்கு பேரே இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு வரும். அப்போ மற்றவனுங்கெல்லாம் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வரான்னு வச்சுக்கோங்க, ஜார்ஜ் இன்ஸ்பெக்டர் வந்தார், இல்லை யாரோ ஒரு இன்ஸ்பெக்டர் வந்தார்னு எழுதுவாங்க. அப்போ ஒரு இன்ஸ்பெக்டருக்கு ஒரு பேர் இருக்குது, இல்லை இன்னும் எல்லாருக்குமே ஒரு பேர் இருக்குது. ஏன் வெட்டியானுக்கு பேர் இல்லை? ஏன் வெட்டியானுக்கு பேர் இருந்ததா இல்லையா? வெட்டியானுக்கு பேர் எழுத என்ன எது தடுக்குது? அவனுடைய பேரை தெரியும் ஒரு யாருன்னா சும்மா யாரோ ஒருத்தன் எழுதலாம். ஒரு படப்பா ஒரு படைப்பாளி தன்னுடைய கதையில், தன்னுடைய கவிதையில், இல்லை எதிலும், சாரி கவிதையில் கூட எழுத வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு நாவல்லையே வந்து எழுதுகிறப்போ அவனால் எப்படி ஒரு வெட்டியான்ற பேர் மட்டுமே, அவன் வேலை செய்கிற ஒரு வேலையை மட்டுமே குறித்து விட்டு போக முடியுது? ஏன் வந்து பேரை எழுத தோணலை? ஒரு சாதாரணமான கேள்வி தான். நான் அந்த கேள்வியிலே நின்றுவேன். அந்த நாவலை வாசிக்கிறேனோ இல்லையோ, அந்த கேள்வி அந்த அந்த எழுத்து என்னை வந்து பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணுறோம். அந்த இடத்துல நான் வந்து ஸ்டக் ஆகிடுவேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய ஸ்கிரிப்டில் வந்து ஃபஸ்ட் ஏற்றுனே வந்து ரஞ்சித் ஒரு வெட்டியான் அப்படின்னு எழுத ஆரம்பிப்பேன் நான். ஸோ எனக்கு ஒரு பேரை நான் வந்து கொடுக்குறேன், அவ்வளோதான். அப்போ எனக்கு தெரியும் வெட்டி வேலை எப்படி செய்யறதுன்னு தெரியும். ஓகே, அதை பற்றி நான் வந்து டிஸ்கிரைப் பண்ணுவேன். நான் எப்படி இந்த உலகத்தை பார்த்தேன்னு சொல்லிட்டு எழுதுவேன். அப்போ என் பேர் வந்து இப்படி இருக்குது, நான் தான் இது, நான் இப்படி பண்ணுவேன், நான் இப்படி எல்லாம் இருப்பேன், நான் இப்படி இருப்பேன்னு சொல்லிட்டு என்னுடைய பேரிலிருந்து இந்த உலகத்தை லைக் வந்து என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் நான் பார்க்க பார்க்க ஆரம்பிக்கிறப்போ அப்படியே வந்து அப்படி வேற ஒரு டைமென்ஷன் வந்து கிரியேட் ஆகும். அப்படியே வேற ஒரு உலகத்துக்குள்ளே நம்மளால் வந்து போக முடியும். இது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை நம்ம பண்ண வேண்டிய தேவையில் நம்ம வந்து இருக்கிறோம். எழுத்தாளர்களாக, ஆய்வாளர்கள், எழுத்தாளர்கள் அண்ட் வந்து க்ரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிற எல்லாருமே வந்து இந்த வேலையை நம்ம வந்து செய்ய வேண்டியது இருக்குது. ஏன்னா ஒரு ஆள் இல்லை ஒரு நிறுவனம் செய்கிறதுல மட்டுமே இது தேவை வந்து தீர்ந்து விடாது. இது எல்லாருடைய வேலை, இது எல்லாருடைய ஒரு கடமையாக இதை நினச்சி வந்து நீங்கள் வந்து இதை வந்து எழுதணும், டிஸ்கஸ் பண்ணணும், அண்ட் டாக்குமெண்டேஷன் பண்ணணும். அண்ட் உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருந்தால் கூட, இப்போ இந்த மாதிரி டாக்குமெண்ட் பண்ணுறதுல இப்போ எங்கள் ஊரில் இது மாதிரி ஒன்று நடந்திருக்கு, இப்போ எங்கள் ஊரில் ஒரு சின்ன கல்வெட்டு இப்படி இருக்குது, நாங்கள் இப்படி ஒன்று பார்த்தோம், நாங்கள் வந்து இதை வந்து பண்ணலாமா, இதை வந்து டாக்குமெண்ட் பண்ணலாமா அப்படின்னா தயவு செஞ்சு பண்ணுங்கள். அதை டாக்குமெண்ட் பண்ணி அதை வந்து எடுத்துன்னு வந்து கொடுங்க, நம்ம வந்து அதை வந்து பப்ளிஷ் பண்ணலாம். லைக் வந்து அதை வந்து நம்ம வந்து கண்காட்சியாக மாற்றலாம். ஸோ நிறைய இருக்குது, ஆக்சுவலி நிறைய நடந்திருக்கு, வரலாற்றில் நிறைய நடந்திருக்கு, நிறைய இருக்குது. நம்மளுடைய பிரச்சனையே என்னென்னா அதை வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு மாற்றாமல் போயிட்டோம். அதுக்கு காரணம் வந்து நம்முடைய சமூக பின்னணி தான். நமக்கு அப்படி ஒரு காரணம் இல்லாமல் இல்லை. அந்த சமூக பின்னணியை இன்னும் வந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணாமல் அதை பிரேக் பண்ணி நிறைய விஷயங்களை மக்களுடைய பார்வைக்கு கொண்டு வர வேண்டியது நம்முடைய எல்லோருடைய கடமையாக நான் வந்து பார்க்குறேன். இந்த நிகழ்வுக்கு ஒத்துழைத்த அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய நன்றிகள், மகிழ்ச்சி. ஜெய் பீம்.